வணக்கம். டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸோட சில கருத்துக்களை பத்தி நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா நீங்க கொடுத்திருக்கிற அவரோட ஆன்மீக முன்னேற்றத்திற்கான பாதை புத்தகத்தோட அடிப்படையில இந்த உரையாடல் அமைய போகுது. இந்த ஆய்வு உங்களுக்காகவே ஒரு முழுமையான விளக்கத்தை கொடுக்கணும்னு பிரத்யேகமா உருவாக்கப்பட்டது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நாம பாக்குற உணர்ற இந்த உலகம், இந்த யதார்த்தம் எல்லாமே நாம நினைக்கிறதுக்கு முற்றிலும் மாறுபட்ட ஒரு விதத்துல இயங்குதுன்னா எப்படி இருக்கும்?
ஆமா, கரெக்ட். நாம பொதுவா நல்லது கெட்டது, சரி தவறுன்னு பிரிச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் வெறும் ஆற்றல் மட்டங்களா, அதாவது எனர்ஜி லெவல்ஸா பாக்குற ஒரு புது கண்ணோட்டத்தை ஹாக்கின்ஸ் நமக்கு கொடுக்கறார்.
ஆற்றல் மட்டங்களா?
ஆமா, இது ஒரு தீர்ப்பு சொல்ற விஷயம் இல்ல, ஆனா உலகத்தை புரிஞ்சுக்க ஒரு புது கருவி மாதிரி. இன்னைக்கு நாம அந்த கருவியை வச்சு நம்மளோட சில நம்பிக்கைகளை உடைச்சு பார்க்க போறோம்.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல்ல அவரோட மிக முக்கியமான கருத்தான உணர்வின் வரைபடம், அதாவது மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் பத்தி பேசலாமா?
நிச்சயமா.
அதாவது கோபம், சந்தோஷம், அன்பு, அவமானம்னு நம்மளோட ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒரு நம்பர் இருக்கு. அதை அளக்க முடியும்னு சொன்னா அதுதான் இந்த வரைபடத்தோட அடிப்படையா?
மிகச் சரியா சொன்னீங்க. இது 1ல இருந்து 1000 வரைக்கும் இருக்கிற ஒரு அளவுகோல். ஆனா இது சாதாரண ஸ்கேல் மாதிரி இல்ல. இது ஒரு மடக்கை அளவுகோல், அதாவது லாகரித்மிக் ஸ்கேல்.
ஒரு நிமிஷம், லாகரித்மிக் ஸ்கேல்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? மனே 200ல இருந்து 300க்கு போறதும் 800ல இருந்து 900க்கும் போறதும் ஒண்ணு இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. அது ஒண்ணு கிடையாது. இந்த ஸ்கேல்ல மேல போக போக ஒவ்வொரு பாயிண்டோட ஆற்றலும் பல மடங்கு அதிகமாகும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதாவது 200ல இருந்து 300க்கு போறதே ஒரு பெரிய பாய்ச்சல். ஆனா 500ல இருந்து 510க்கு போறது அதை விட பல நூறு மடங்கு சக்தி வாய்ந்த பாய்ச்சல். இந்த வரைபடத்துல 200ங்கிற நம்பர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு கோடு.
அந்த 200ல என்ன இருக்கு?
அதுக்கு மேல இருக்கிற நேர்மை, அன்பு, தைரியம் போன்ற உணர்வுகள்லாம் உங்களை வலிமையாக்கும். 200க்கு கீழே இருக்கிற பயம், பெருமை, கோபம், குற்ற உணர்ச்சி போன்ற உணர்வுகள் உங்களை பலவீனமாக்கும்.
சரி, ஒரு உணர்வு என்ன பலவீனமாக்குது, இன்னொன்னு வலிமையாக்குதுன்னு அவர் எப்படி சொல்றாரு? இதுக்கு ஏதாவது ஒரு அறிவியல் அடிப்படை இருக்கா, இல்ல இது வெறும் தத்துவமா?
இங்க தான் தசை பரிசோதனை, அதாவது மசில் டெஸ்டிங் அல்லது கைனீசியாலஜின்னு சொல்ற ஒரு விஷயத்தை அவர் பயன்படுத்துறார்.
தசை பரிசோதனையா?
ஆமா, கேட்கறதுக்கு கொஞ்சம் விசித்திரமா இருக்கலாம். ஆனா நம்ம உடம்போட நரம்பு மண்டலத்துக்கு எது உண்மை எது பொய்ன்னு இயல்பாவே தெரியுங்கிற அடிப்படையில இது வேலை செய்யுது.
ஓ,
ஒரு உண்மையான நேர்மறையான விஷயத்தை நீங்க நினைக்கும் போது இல்ல சொல்லும்போது உங்க உடம்போட தசைகள் வலிமையா இருக்கும். ஒரு பொய்யான எதிர்மறையான விஷயத்தை சொல்லும்போது உங்க தசைகள் தற்காலிகமா பலவீனமாக்கும். இத வச்சுதான் ஒவ்வொரு உணர்வு, கருத்து, புத்தகம், ஏன் ஒரு உணவுப் பொருளோட ஆற்றல் மட்டத்தை கூட அளக்க முடியும்னு ஹாக்கிங் சொல்றாரு.
ஓகே, இது கொஞ்சம் புதிராதான் இருக்கு. ஆனா இந்த வரைபடத்துல சில அளவீடுகள் ரொம்ப ஆச்சரியமா இருக்குதே.
சொல்லுங்க.
இயேசு, கிருஷ்ணர், புத்தர் போன்ற அவதாரங்கள் 1000ங்கிற உச்சகட்ட நிலையில இருக்காங்க. அன்பு 500ல இருக்கு. நிபந்தனையற்ற அன்பு 540ல இருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, ஒரு நாய் வாலை ஆட்டி சந்தோஷப்படுறது கூட 500ங்கிற அன்பு நிலையில அளவிடப்படுது.
ஆமா.
அப்போ மனுஷனோட அன்பும் ஒரு நாயோட அன்பும் ஒன்னா? இது கவிஞர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்குமே.
அதுதான் இந்த வரைபடத்தோட அழகே. அது உணர்வின் தூய்மையைத்தான் பாக்குது தவிர அது எந்த உயிரினத்துக்கிட்ட இருந்து வருதுன்னு பாக்குறது இல்ல.
சரி சரி.
அந்த நாயோட அன்புல எந்த எதிர்பார்ப்பும் இல்ல, எந்த நிபந்தனையும் இல்ல. அது ஒரு தூய்மையான வெளிப்பாடு. அதனால தான் அது 500ல இருக்கு. பூனைகள் பர்னு சத்தம் போடுறது கூட 500க்கு மேல தான் அளவிடப்படுது.
அப்போ இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு உயர்ந்தது தாழ்ந்ததுங்கிற ஒப்பீடு கிடையாது, அப்படிதானே?
கரெக்ட். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா 700ல இருக்கிற ஞானி 300ல இருக்கிற ஒருத்தரை விட உயர்லவர்னு தானே தோணும்.
அப்படி இல்ல. 700ங்கிற ஞான நிலையில இருக்கிற ஒருத்தரால ஒரு கம்பெனியை நடத்தவோ ஒரு நாட்டை ஆளவோ முடியாது. அவங்க உலக விஷயங்கள்ல இருந்து பெரும்பாலும் ஒதுங்கி இருப்பாங்க.
ஓகே.
ஆனா 300ல இருக்கிற ஒருத்தர் தான் சமூகத்துக்கு தேவையான அமைப்புகளை உருவாக்குவாரு, வேலைகளை செய்வாரு. ஒவ்வொரு நிலைக்கும் இந்த சமூகத்துல ஒரு முக்கியமான பங்கு இருக்கு.
புரியுது.
ஒருத்தர் 200க்கு கீழே இருக்காருன்னா அவரை நாம தீர்ப்பு சொல்லக்கூடாது. அவரோட ஆற்றல் மட்டம் பலவீனமா இருக்கு, அவருக்கு உதவி தேவைப்படலாம்னு புரிஞ்சுக்கணும். இது ஒரு புரிதலுக்கான வரைபடமே தவிர தீர்ப்பு சொல்றதுக்கான கருவியே இல்ல.
சரி, இந்த வரைபடம் உலகத்தை ஒரு புதுவிதமா பார்க்க வைக்குது. ஆனா இதுக்கு அடுத்ததா ஹாக்கின்ஸ் சொல்ற விஷயங்கள் தான் நம்மளோட அஸ்திவாரத்தையே அசைச்சு பாக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
நாம உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற காரண காரியம், அதாவது காசாலிட்டிங்கிற விஷயமே ஒரு மாயைன்னு சொல்றாரு. இதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே. நான் ஸ்விட்ச் போட்டா லைட் எரியுது, இதுல காரணம் காரியம் தெளிவா தெரியுதே.
ஆமா, நம்ம பார்வைக்கு அப்படிதான் தெரியும். ஆனா ஹாக்கின்ஸ் இன்னும் ஆழமா பார்க்க சொல்றார். அவர் சொல்றாரு, ஏ ஆனது பிக்கு காரணம் அப்படின்றது ஒரு ரொம்ப எளிமையான தட்டான பார்வை. ஒரு உதாரணத்துக்கு, இந்த அறையில ஒரு தூசி பறந்து வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்?
காத்தடிச்சிருக்கோம், ஜன்னல் திறந்திருந்திருக்கோம், அப்படி ஏதாவது சொல்லுவேன்.
ஆனா ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த தூசு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சம் ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் நடந்த, இனி நடக்க போற எல்லாமே காரணங்கிறார்.
என்னது, எல்லாமே காரணமா?
ஆமா, ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அதோட எல்லா சாத்தியக்கூறுகளோடும் சேர்ந்து தான் அந்த ஒரு சின்ன நிகழ்வை நிகழ்த்தியிருக்கு. நாம பார்க்கிற காரணம் அப்படிங்கிறது அந்த விஷால சங்கிலியில நமக்கு தெரிஞ்ச ஒரு கண்ணி மட்டும்தான்.
ஒரு நிமிஷம். அப்போ நான் காலையில காஃபி குடிச்சதுக்கு காரணம் பெருவெடிப்பு, அதாவது பிக் பேங் வரைக்கும் போகுமா? இந்த மாதிரி ஒரு பார்வையோட நம்ம எப்படி அன்றாட வாழ்க்கைய வாழ முடியும்? எல்லாத்துக்கும் பிரபஞ்சம் தான் காரணம்னா அப்புறம் எதுக்குமே நான் பொறுப்பு இல்லையா?
நல்ல கேள்வி. இது பொறுப்பை தட்டி கழிக்கிறதுக்கான ஒரு வழி இல்ல. மாறா பழி போடுறதுல இருந்தும் குற்ற உணர்ச்சியில இருந்து விடுபடுறதுக்கான ஒரு வழி.
ஓ,
அவனால தான் நான் இப்படியானேன், இல்ல என்னால தான் எல்லாம் கெட்டுப்போச்சுங்கிற எண்ணம் தான் நம்மள ரொம்ப பலவீனமாக்குது இல்லையா?
எல்லாம் ஒரு பிரபஞ்ச வெளிப்பாடா பார்க்க ஆரம்பிக்கும்போது நாம அந்த பழி சுமைகள்ல இருந்து விடுதலை ஆகுறோம். அந்த காரண காரிய நம்பிக்கை தான் எல்லா தெய்வீகத்தின் வெளிப்பாடுங்கிற உண்மையை உணர்றதுக்கு ஒரு பெரிய தடையா இருக்குன்னு அவர் சொல்றாரு.
சரி, காரண காரியம் ஒரு மாயைனா நல்லது கெட்டது, சூடு குளிர்ச்சி மாதிரி நாம பார்க்குற எதிர்நிலைகள், அதாவது டியூவாலிட்டிஸை பத்தியும் அவர் இதே மாதிரி தான் சொல்றாராம்.
அதேதான். இந்த இருமைகளும் உண்மையான எதிர்நிலைகள் இல்ல, அதுவும் ஒரு மாயைதான்ங்கிறார். குளிர் அன்னோது தனிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது, அது வெப்பத்தோட இல்லாம.
ஆம்.
இருள் அன்னோது ஒளியோட இல்லாம, அதே மாதிரி கெட்டது அன்னோது அன்போட இல்லாம. எல்லாமே ஒரே ஆற்றல் அளவுக்குள்ள இருக்கிற வெவ்வேறு புள்ளிகள் தான். ஓ, தண்ணி சூடா இருந்தா ஆவியா இருக்கு, கொஞ்சம் சூடு குறைஞ்சா தண்ணியா இருக்கு, இன்னும் குறைஞ்சா பனிக்கட்டியா மாறுது. ஆனா எல்லாமே H2O தான். அந்த மாதிரி சொல்றீங்களா?
அருமையான உதாரணம். அதுதான் விஷயம். அன்புங்கிற ஆற்றல் குறையும் போது அது கோபமா, பயமா, வெறுப்பா வெளிப்படுது. ஆனா அடிப்படை ஆற்றல் ஒண்ணுதான். இந்த இருமை பார்வை தான் உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் மூலம்னு சொல்றார் ஹாக்கின்ஸ். ஏன்னா நீங்க ஒரு விஷயத்த சரின்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு எதிரான எல்லாமே தவறுன்னு தானா உருவாகிடுது. இந்த இருமையை உருவாக்குறது நம்மளோட நிலைப்பாடு, அதாவது பொசிஷனாலிட்டி தான்.
நிலைப்பாடு, அதாவது நான் ஒரு விஷயத்த பிடிவாதமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு அரசியல் விவாதத்துல நான் சொல்றதுதான் சரிங்கிற நிலைப்பாட்டை நான் எடுத்தா மத்தவங்க சொல்றது தவறுங்கிற இருமை உருவாக்கிடுது.
கரெக்ட்.
அப்போ பிரச்சனையே அந்த அரசியல் கருத்துல நான் எடுத்திருக்கிற அந்த நான் சரிங்கிற நிலைப்பாடுதானா?
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த நான் சரிங்கிற நிலப்பாட்டை நீங்க கைவிட தயாரா இருந்தா அந்த முரண்பாடு, அந்த பிரச்சனை காணாம போயிடும். சொல்லப்போனா ஒரு குச்சியை வச்சு இதை விளக்கலாம்.
சொல்லுங்க.
நீங்க குச்சியோட ஒரு முனைய நான் சரின்னு பிடிச்சுக்கிட்டு இருந்தா அதோட மறுமுனை நீ தவறு இருந்தே ஆகணும் இல்லையா? அந்த மறுமுனைய ஒழிக்க ஒரே வழி குச்சியையே கீழே போடுறது தான். அதாவது உங்க நிலப்பாட்டை கைவிடுறது தான்.
அப்பா, காரண காரியமும் மாயே, நல்லது கெட்டதும் மாயனா, அப்புறம் வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்னதான் வழி? நம்ம எங்க போறது?
வெளியில தேடுறதை நிறுத்திட்டு உள்ளே திரும்புறது தான் ஒரே வழிங்கிறார் ஹாக்கின்ஸ். பதில் வெளியில இல்ல, நமக்குள்ள தான் இருக்கு.
நமக்குள்ளையா?
ஆமா, இங்க தான் நம்மளோட ஈகோ அல்லது அகந்தை உள்ள வருது.
ஈகோனாலே நம்ம எல்லாரும் ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி தான் பாக்குறோம். ஈகோவை அழிக்கணும்னு தான் பல ஆன்மீக பாதைகள் சொல்லுது.
ஆனா ஹாக்கின்ஸ் ஈகோவை ஒரு எதிரியா பார்க்க சொல்லல. அது நம்மளோட விலங்கு இயல்பின் ஒரு தொடர்ச்சி. அதோட முக்கிய வேலை இந்த உடம்ப உயிரோட வச்சுக்கிறது தான். அது ஒரு தற்காப்பு கருவி.
சரி.
ஆனா பிரச்சனை என்னன்னா அது தன்னைத்தானே இந்த வாழ்க்கையோட எஜமானன்னு நினைச்சுக்குது. அதுக்கு உயிர் வாழ ஒருவிதமான உணர்ச்சிபூர்வமான தேனி தேவைப்படுது. அத அவர் ஜூஸ்ன்னு சொல்றார்.
ஜூஸா?
அது என்ன?
தன்னை ஒரு பாதிக்கப்பட்டவரா, அதாவது விக்டிமா காட்டிக்கிறது மூலமா கிடைக்கிற அனுதாபம் ஒரு ஜூஸ்.
ஓஹோ.
நான் சொல்றது தான் சரின்னு மத்தவங்க முன்னாடி நிரூபிக்கும் போது கிடைக்கிற பெருமிதம் ஒரு ஜூஸ். இந்த மாதிரி உணர்ச்சிபூர்வமான பலன்கள்ல தான் ஈகோ வாழுது. அந்த ஜூஸ் கிடைக்கலன்னா அது பலவீனமாயிடும்.
அப்போ அந்த ஈகோவை ஜெயிக்கிறதுக்கு வழி அதோட சண்டை போடுறது இல்ல, அதுக்கு கிடைக்கிற அந்த ஜூஸ கட் பண்றது தானா?
கரெக்ட்.
அது எப்படி சாத்தியம்? நம்ம மனசுல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் ஓடிட்டே இருக்குதே.
அதுக்கு அவர் சொல்ற வழிதான் ஒப்படைத்தல், சரண்டர். மனசுல தோன்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்வையும் நிலைப்பாட்டையும் அப்படியே இறைவனிடம் ஒப்படைக்கிறது.
எல்லாத்தையுமா?
ஆமா, அந்த எண்ணம் சரியா தப்பான்னு ஆராயாம, அதை பத்திக்காம, அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த சின்ன ஜூஸை வேண்டான்னு முடிவு பண்ணி அதை விட்டு கொடுக்கிறது. இது கத்தியின் முனையில் நடப்பது போன்ற ஒரு கடுமையான பயிற்சி என்கிறார் ஹாக்கின்ஸ். ஒவ்வொரு கணமும் விழிப்புணர்வோட இருக்கணும்.
இது கேட்கவே ரொம்ப தீவிரமா இருக்கு. சரி, இந்த பயணத்தோட உச்சகட்டம் என்ன? இப்படி எல்லாத்தையும் ஒப்படைச்சா கடைசியில என்ன மிஞ்சும்?
அங்கேதான் தீவிர அகநிலை, அதாவது ரேடிக்கல் சப்ஜெக்டிவிட்டிங்கிற அனுபவம் கிடைக்குது.
அது என்ன?
அதாவது நான் இருக்கிறேன்னு உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? அந்த நான்னுது உங்களோட பேரு, உங்களோட உடம்பு, உங்களோட எண்ணங்கள், உங்களோட ஈகோ கிடையாதுன்ற உண்மையை உணர்றது.
அப்போ அந்த நான் யாரு?
அது எல்லையற்ற, தனிப்பட்ட தன்மையற்ற பிரபஞ்சலாவிய நான். அது உங்களுக்குள்ள இருக்கிற இறைவனின் பிரசன்னம்.
ஆ.
கடவுள் இருக்காரா இல்லையான்னு வெளியில சாட்சி தேட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க இருக்கிறீர்களுங்கிற உங்க இருப்புணர்வு தான் கடவுளோட இருப்புக்கு மிகப்பெரிய சாட்சி. அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்து தான் வருது. அதுதான் நீங்க. இதுதான் தீவிர அகநிலை. உங்களுடைய இருப்பே இறைவனின் இருப்பு.
பிரமிப்பா இருக்கு. இன்னைக்கு நாம யதார்த்தத்தையும் ஒரு புது கோணத்துல பார்த்திருக்கோம். உணர்வுகளை ஆற்றல் மட்டங்களா அளக்கிற உணர்வின் வரைபடம் மூலமா நம்மையும் உலகத்தையும் புதுசா புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நம்ம ஆழமா நம்புற காரண காரியம், இருமை போன்ற விஷயங்கள் எப்படி ஒரு மாயையா இருக்கலாம்னு கேள்வி கேட்டோம்.
ஆமா, கடைசியா ஈகோவை ஒரு எதிரியா பார்க்காம அதோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு ஒப்படைத்தல் மூலமா அதை தாண்டி எப்படி போறதுன்னு பார்த்தோம். நம்மளோட உண்மையான நான் அப்படிங்கிறது இந்த சின்ன உடம்பும் மனசும் இல்ல, அது பிரபஞ்ச உணர்வோட ஒரு அம்சம் அப்படிங்கிறத நோக்கிய ஒரு பாதையை இந்த ஆய்வு நமக்கு காட்டியிருக்கு.
மொத்தத்துல உலகத்தை தனித்தனி பொருள்களாகவும் நிகழ்வுகளாகவும் பார்க்கிற பார்வையிலிருந்து மாறி எல்லாமே ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட ஒரே ஆற்றல் களத்தோட வெவ்வேறு வெளிப்பாடுகள்னு பார்க்கிற ஒரு கண்ணோட்ட மாற்றத்தை இது கொடுக்குது.
சரியா சொன்னீங்க. இது வெறும் தகவலா இல்லாம நீங்க உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா அனுபவமா மாத்த முயற்சிக்கும் போதுதான் இதோட உண்மையான சக்தி உங்களுக்கு புரியும்.
நிறைவா ஹாக்கின்ஸ் சொல்ற ஒரு விஷயத்த உங்க சிந்தனைக்கு விட்டுட்டு போறோம். ஈகோவோட மிகப்பெரிய பிடிவாதம் தன்னோட இறையாண்மை மேல அது வச்சிருக்கிற நம்பிக்கை தான். அதாவது நான் தான் இந்த வாழ்க்கைய கட்டுப்படுத்துறேன் அப்படின்ற நம்பிக்கை.
அப்படியானா உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஈகோ நிலைப்பாட்டை யோசிச்சு பாருங்க. அது நான் சொல்வதுதான் சரி அன்னும் வாதமாக இருக்கலாம், இல்ல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பாதிக்கப்பட்டவரா இருக்கிறதோட வசதியா இருக்கலாம். அந்த நிலைப்பாட்டுல இருந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த சின்ன ஜூஸ் இல்லாட்டி பலன் என்ன? ஒருவேளை அதை விட்டு கொடுக்க நீங்க தயாரா இருந்தா உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நிகழலாம்? சிந்திச்சு பாருங்க.